நான் இப்போ தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். தண்ணியில் நம்ம ஷாம்பு போட்டுடலாம். அப்படியே உங்களுக்கு மலைக்கோட்டையும் தெரியும்னு நினைக்கிறேன். பின்னாடி பாருங்கள் மலைக்கோட்டை இருக்குது, தெரியும். மலைக்கோட்டையை பார்த்துக்கிட்டு அப்படியே புடவையை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஷாம்பு போட்டு அதை நல்லா அப்படி கலந்து விட்டுடலாங்க. கொஞ்சம் கூட ஷாம்பு எங்கேயும் இதாக இல்லாமல் திட்டு திட்டா இல்லாமல் நல்லா அந்த ஷாம்பு எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், saree இதில் நல்லா நனைச்சிருவோம். இது ஊறணும்லாம் எதுவும் அவசியம் இல்லைங்க. இதில் எந்த அழுக்குமே இல்லை. அதனால நான் இப்படியே இது பண்ணி எடுத்துட்டேங்க. அழுக்கு ஏதாவது ஒரு இடத்துல அழுக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால், இப்போ ஒரு இடத்துல இந்த இடத்துல அழுக்கு இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்த வந்து கரெக்டாக ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி கையில் அந்த இடத்த லைட்டாக அப்படி தேய்ச்சி விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து அலச போயிடலாங்க. இந்த ஷாம்புல போட்ட சாரியை அப்படியே புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. லைட்டாக புழிஞ்சு, ரொம்ப அழுத்தி புழியக்கூடாது, லேசாக அப்படி புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த நுரை வந்து நம்ம ஷாம்பு போடாமல் சும்மா அலசினோம்னாலும் இப்படி தாங்க நுரை வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை உங்களுக்கு நம்ம மனசுக்கு எப்படி திருப்தியாக இருக்கும் அந்த மாதிரி அலசி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு தடவை அலசிட்டேங்க. தண்ணி இப்படியே வடிட்டுங்க வச்சிடலாம். இதை இப்போ கொண்டு போய் நிழல்ல காய போட்டுக்கலாங்க. வெயில்ல போடக்கூடாது, நிழல்ல தான் நான் எப்பவுமே போடுவேன். கூடாதுன்னு இல்லைங்க, புழிஞ்சோம்னா இந்த நூல் வந்து நகர்ந்துக்கும், அவ்வளோதான். பாருங்க இப்போ நம்ம எப்படி காய போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு saree பாருங்க, நம்ம ஒத்தையில விட்டு காய போட்டோம். இப்படி எடுத்து போட்டுக்கலாங்க. யாரோட உதவியும் தேவையில்லை, நம்மளே காய போட்டுக்கலாம். saree ஈரத்தோட காய போட்டோம் அப்படின்னா பாருங்க எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட சுருக்கம் இருக்காது. அவ்வளோதான். இந்த புடவை இப்படியே எடுத்து காஞ்சதுக்கு அப்புறம் மடிச்சு வச்சிடலாங்க.